அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் பேசும்போது நமக்கு எல்லாம் என்ன தோணும்னா, அடடா இது நமக்கு தோணாம போச்சே அப்படின்னு முதல்ல நமக்கு தோணும். அதுக்கப்புறமாக அந்த காணொலியை மீண்டும் மீண்டும் பார்க்கும்போது சிரிக்கத்தான் தோணும். அந்த அளவுக்கான ஒரு அரசியலைத்தான் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக பேசி Seeman இந்த தமிழ்நாட்டில் வளர்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வளர்ச்சி என்பது Seeman, Seeman குடும்பம், சீமானுடைய உற்றார் உறவினர்கள், அவருக்கு தூக்கு தூக்குகிற கைப்பைகள், இவர்கள் தான் வளர்ந்திருக்கிறார்கள் இந்த Namthamilar கட்சியினுடைய அமைப்பால். அதாவது சமூகத்தில் சாதியால் மனிதர்கள் காதலித்தால் ஆணவ படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. மனுஷனை வெட்டுறான், காதலிச்சா மனுஷனை வெட்டுறான். இதை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம், பேரணி இதையெல்லாம் நடத்தி இந்த சமூகத்தில், இந்த மண்ணில் இந்த சாதி எவ்வளவு பெரிய கொடுமைகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறது, இந்த சாதியை உருவாக்கிய சனாதனத்தை வேரோடு வேரோடு மண்ணோடும் சாய்க்க வேண்டும் அப்படி என்று குரல் கொடுத்து எதிர்கால இளைய சமூகத்திற்கு ஒரு நல்ல தலைவனாக வளர்வார்னு பார்த்தா, இவர் தொடர்ச்சியாகவே கட்டுக்கதைகளையும் இட்டுக்கதைகளையும் பேசி பேசி அவர் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு குறுக்கு சால் ஓட்டிக்கிட்டே இருக்கிறார். அதாவது Seeman அவர்களை குறித்து ஒரு விஷயம் சொல்லணும்னா, சமீபத்தில் கேரளாவில் மூளை நோய், அதாவது மூளையை தாக்குகிற ஒரு அமீபா இது வர்றதால கொஞ்சம் எல்லாரும் உஷாரா இருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக Seeman அரசியலில் காலூன்றிய நாள் முதல் பல லட்சம் இளைஞர்கள் மூளையை செரித்து தின்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அமீபா அப்படி என்று சொன்னால் அது Seeman தான். Seeman எதிர்கால இளைய சமூகத்தை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார். அவருடைய வசீகரமான பேச்சால் அவர்களுடைய மூளையை மழுங்கடித்துக் கொண்டிருக்கிறார். அதுக்கு பல உதாரணம் இருக்கு. அதாவது இந்த மரங்களை வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ஒரு மாநாடு நடத்தி அதுல அவர் சொன்ன ஒரு வார்த்தையை கேட்ட உடனே நமக்கெல்லாம் ரொம்ப ஷாக்கா போச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது 100 மரங்கள் நட்டால் அரசு வேலை, அதாவது அரசு வேலையில் முன்னுரிமை கொடுக்கப்படும். அப்போ 1000 மரங்கள் நட்டா குடியரசுத் தலைவர் ஆகிறீங்களா? 1 லட்சம் மரங்கள் நட்டா அதிபர் ஆகிறீங்களா? இதெல்லாம் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் மக்கள் ரசிப்பார்களா? முதல்ல எவ்வளவோ பிரச்சனைகள் இந்த சமூகத்தில் புறையோடி கிடக்கிறது. இந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் குரல் கொடுக்காமல் மரங்களை போய் கட்டி பிடிக்கிறது, ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துவது, இதெல்லாம் வந்து சனாதனத்துக்கு வால் பிடிக்கிற வேலை. சமீபத்துல இந்த கிறிஸ்தவர்கள், அதாவது தமிழ்ச்சங்க கிறிஸ்தவர்கள் மாநாடுன்னு ஒண்ணு நடத்தி ஒரு 13 பேரை கூட்டு வந்து வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற எல்லாரும் அந்த நாம் தமிழருடைய ஆமை குஞ்சுகளை வைத்துக் கொண்டு அது ஒரு நாடகம் ஒண்ணு நடத்துனீங்க. அந்த இடத்துல உண்மையிலேயே வந்து அங்க இருந்த கிறிஸ்தவர்கள் சொன்னது, பைபிளை படிச்சுட்டு வந்து நீங்க பேசுங்க Seeman அப்படின்னு சொன்னது. அதுல எனக்கு உடன்பாடே இல்லை. பைபிளை அந்த மதத்தில் இருக்கிற, அதில் வந்து ஆர்வம் கொண்டிருக்கிற, நம்பிக்கை கொண்டிருக்கிறவர்கள் அந்த பைபிளை முழுமையா படிச்சா போதும். சீமான்லாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் சைமன் தான், ஆனாலும் அவர் வந்து முருகனுக்கு பால் குடம் எடுப்பார், அரசியலுக்காக என்ன விதமான பல்ட்டியும் அடிப்பார். இங்க என்ன பிரச்சனைனா, அங்கே அவர்கள் கேட்டிருக்க வேண்டியது வரலாறை ஒழுங்காக பேசுங்கள். அதாவது பெரியார் தான் படிக்க வச்சாரா? பெரியார் தான் எங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டினாரா? எங்க அப்பனும் ஆத்தாலும் தான் ஆடு மாடை வித்து பனைமரம் ஏறி எங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டினாங்க, நாங்க படிச்சோம் அப்படின்னு சொல்ற இந்த Seeman அப்படியே இந்த பக்கம் திரும்பி காமராஜர் தான் எங்களை படிக்க வச்சாரு, காமராஜர் தான் எங்களை கல்வி கண் திறந்தாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா Seeman சொல்கிற அந்த அளவுகோல் என்பது பெரியாரிடம் போகும்போது அது வேற மாதிரியும், ஐயா காமராஜர் அவர்களிடம் போகும்போது அது வேற மாதிரியும் இருக்கு. இங்கதான் பிரச்சனையே. ஐயா காமராஜரும் தந்தை பெரியாரும் அவர்களுடைய நட்பும் என்பது சீமாலாம் வரலாறை படிச்சுட்டு வந்து பேசுங்க, முதல்ல மக்களுக்கு தெரியணும் அப்படின்றத. அதனாலதான் நேயர்கள் முழுமையாக இந்த காணொலியை பாருங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஐயா பெரியாரும் காமராஜரும் ரொம்ப நெருக்கமானவர்களாக இருந்தார்கள். காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக ஆட்சிக்கு வரும்போது அதற்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணவர் பெரியாரு. அவர் முதலமைச்சராக பதவியேற்ற போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, ஒரு தலையங்க கட்டுரையை எழுதினாரு. அதாவது பார்ப்பனர்களை எதிர்க்கிற, ஆரிய சனாதனத்தை எதிர்க்கிற மிகப்பெரிய ஒரு தமிழன், ஒரு தலைவன் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிறான் முதலமைச்சராக அப்படி என்று ஐயா காமராஜர் அவர்களை வானளாவிய அளவுக்கு புகழ்ந்தவர் ஐயா பெரியார் அவர்கள். அப்போ ஐயா பெரியார் அவர்களையும் காமராஜர் அவர்களையும் ஒரு நேர்கோட்டில் நிறுத்தி ஒரு சாதிய வன்ம அரசியலை கட்டமைக்கிறதுல சீமா ரொம்ப முழுமையா இறங்கியிருக்கிறார். இப்போ சீமானை யாருமே கண்டுக்கிறது இல்லை, எதை மக்களை சொல்லல, அரசியல்ல வந்து ஆட்சியில் இருக்கிறவர்கள் Seeman பேசுகிற பேச்செல்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, இன்னைக்கு மைக்கு போட்டா திமுகவை திட்டி பாஜகவை ஆதரிக்கிற Seeman, அடுத்த நாள் மைக்கு போட்டா பாஜகவை திட்டி திமுக என் பங்காளி அப்படின்னு பேசுவார். இந்த பேச்சு எதற்காகனா, Seeman இது என்ன பேசுறாருன்னு யாருக்குமே புரியக்கூடாது. டேய், இது ரெண்டும் கட்டானா இருக்குது, இது மேல என்ன நடவடிக்கை எடுக்கிறது, இது அப்படியே பேசிக்கிட்டு போட்டும், மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இது இருக்கட்டும் அப்படின்னு ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் சீமானை தண்ணி தெளித்து விட்டு விட்டார்கள். அதனால்தான் Seeman இன்றும் நடமாடிக்கொண்டிருக்கிறார். பெண்ணியத்தை பத்தி பேசுறதுக்கெல்லாம் சீமானுக்கு அருகதையே கிடையாது. விஜயலட்சுமி அவர்களை ஏமாத்தினாரு அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வேற கதை. ஆனால் தன் கட்சியில் தனக்கு இணையாக சீமானுக்கு அடுத்தபடியாக உரத்த குரலில் எதிர்ப்புகளை கொட்டியவர், பேசியவர், அவர் பேசின பேச்சுல நமக்கு உடன்பாடு இல்லைன்னு வச்சுங்களா. ஆனா சீமானை போலவே குரல் கொடுத்தவர் காளியம்மாள். ஆனால் அந்த காளியம்மாளுடைய வளர்ச்சியை பிடிக்காம மசுறு பிசுறுன்னு சொல்லி அநாகரிகமாக பேசி அசிங்கப்படுத்தி கட்சியை விட்டு ஓட வைத்த இந்த Seeman பெண்ணியத்தை பத்தி எல்லாம் பேச தகுதியே இல்லாத ஒரு நபர். அதாவது சீமானுக்கான ஒரே ஒரு நோக்கம் என்ன தெரியுமா? ஆட்சியை பிடிப்பதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா Seeman ஆட்சியை பிடிப்பதாக இருந்தால் அவருடைய அரசியலே வேற மாதிரி இருக்கும். பெரியார் தொடங்கிய அந்த கல்வி நிலையத்தில் படித்து விட்டு வெளியில் வந்தவர் Seeman. சீமானை வந்து முட்டாள்னு சொல்ல முடியாது, சீமானுக்கு அறிவு இருக்கு. ஆனால் இங்கே முட்டாள் வேஷம் போட்டு பல இளைய சமூகத்தை முட்டாளாக்கத்தான் அவருக்கு எலும்பு துண்டு போடப்படுகிறது. பெரியாரின் பாசறையில் படித்து வளர்ந்து அங்கு அறிவு பெற்ற இந்த Seeman அதை அப்படியே திருப்பி பெரியாருக்கு எதிராக பேசுகிறார். ஏன்னா அப்போதான் RSS பார்ப்பன சனாதன கூட்டம் தன்னுடைய எலும்பு துண்டுகளை தூக்கி போடும். ஏன்னா அவன் பேசினானா இங்க தமிழ்நாட்டுல நடக்கிறதே வேற. ஆனால் Seeman பேசினா அதுவும் வேறன்னு வச்சுங்க, வச்சு செஞ்சாங்க திராவிட இயக்க தோழர்கள். அப்படி இருக்கும்போது பெரியாரை தொட்டால் தமிழ்நாடு தாங்காது அப்படின்னு சீமானுக்கு நல்லா தெரியும். ஐயப்பன் கோயிலுக்கும் மாலை போடுவோம், கருப்பு சட்டை போடுவோம், பெரியாரை கொண்டாடுவதற்காக கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு பெரியார் வாழ்க என்றும் போய் சொல்லி நிற்போம். இது இன்றைய வரைக்கும் என்ன விஷயம்னே புரியாம RSS பார்ப்பன ஆரிய கூட்டம் தடுமாறி கொண்டிருக்கிற ஒரு நிலைதான் பெரியார் என்கிற ஒரு மிகப்பெரிய பிம்பம். அண்ணன் திருமா அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை எந்த அளவுக்கு உயர்த்தி பிடிக்கிறாரோ அதே அளவுக்கு தந்தை பெரியாரையும் உயர்த்தி பிடிக்க காரணம் என்னன்னா, பெரியாரின் பார்ப்பன எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, சாதிய எதிர்ப்பு, இது எல்லாம் பெரியாரும் பேசினார், அம்பேத்கரும் பேசினார். அந்த மொழியில் தான் இன்றைக்கு அண்ணன் Thirumavalavan அவர்கள் எதிர்கால இளைய சமூகத்தில் இந்த சனாதனத்தை ஒழித்து சாதி ஒழிப்பை முன்னெடுத்து ஒரு நல்ல சமூகத்தை உண்டாக்க வேண்டும் என்று அவர் போராடி கொண்டிருக்கிறார். அவர் போராடி கொண்டிருக்கிற வேளையிலே இப்ப வந்து ஒரு பக்கம் அண்ணன் திருமா பேசி பேசி குணப்படுத்திக்கிட்டே வந்தா, அதாவது மூளை சலவை செய்யப்பட்ட இளைஞர்களுக்கு அறிவியல் பூர்வமாக அரசியலை எடுத்து சொல்லி இதுதான்டா நிதர்சனம், இதுதான் உண்மை, இதுதான் வரலாறு அப்படின்னு சொன்னா, இந்த பக்கம் Seeman உடனே குணமாக்கப்பட்ட அந்த எதிர்கால இளைய சமூகத்தை அதெல்லாம் கிடையாது, நீங்க வாங்க ஆடு மாடு மேய்க்கலாம், படிச்சா என்ன பண்ண முடியும், நான் சிஎம் ஆனா முதல் கையெழுத்தே ஆடு மாடு மேய்ப்பதை அரசு வேலையாக்குவேன், 100 மரம் நட்டா வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுப்பேன், படிச்சவெல்லாம் என்ன நாக்கு வலிச்சுட்டு போறதா? மத்திய அரசு மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை கொடுக்கல. இது குறித்து ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் எதுவும் நடத்தல. இதை போராடி வென்றெடுத்து மக்களிடத்துல போய் சேர்த்தாதானே Seeman வந்து பாத்தீங்களா கல்விக்காக போராடி நிதியை வாங்கி கொடுத்திருக்காரு, வாங்கி கொடுக்கலாலும் பரவாயில்ல, கல்வி நிதி கேட்டு போராடி இருக்கிறாரு, மக்கள் கிட்ட செய்தி போய் சேரும். ஆனா Seeman இதையெல்லாம் செய்யவே மாட்டார். தமிழ்நாட்டுல ஒரு பெரிய விஷயம் நடக்குதுன்னா அதை திசை திருப்புவதற்காக RSS கையில் வைத்திருக்கிற ஒரு ஆயுதம்னா இந்த அடிமை Seeman. இந்த சீமானை விட்டா ஏதாவது காமெடியா பேசிட்டு இருப்பாப்ல, அவரை ஒரு 10 நாளைக்கு நெட்டிசன்கள் எல்லாம் வச்சு செஞ்சுட்டு இருப்பாங்க. நம்ம இந்த விஷயம் அப்படியே ஆறி மறைஞ்சு போயிடும் அப்படின்றதுதான். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவது அவருடைய உரிமை, ஜனநாயக உரிமை, இந்திய அரசியல் அமைப்பால் கொடுக்கப்பட்ட உரிமை. நாங்களும் விஜயை விமர்சிக்கிறோம். எந்த விஷயத்தில்? அவருடைய கொள்கை, கோட்பாடு, அவருடைய பேச்சு வழக்கு, இதில் தான் நம்ம விமர்சனம் பண்றோம். ஆனால் Seeman விமர்சனம் விஜயை எதிர்த்து ஏன் பண்றாருன்னா, விஜயால் பாதிக்கப்பட போவது Seeman மட்டும்தான். ஏன்னா அங்க இருக்கிற மிகப்பெரிய கூட்டம் அப்படியே திரண்டு சீமானிடம் இருந்து விஜய் கிட்ட வந்துடுது. ஆக நம்முடைய டெபாசிட், வாக்கு வங்கி எல்லாமே போயிடும். நம்ம என்ன பண்றது? இனி போடுகிற மேடையெல்லாம் விஜயை மட்டுமே டார்கெட் பண்ணி அடிச்சு விஜய் என்கிற பிம்பத்தை உடைக்க வேண்டும் அப்படின்றதுதான் இவருடைய முதல் அஜெண்டாவா வச்சிருக்கார். இவருக்கு சீமானுக்கு என்னதான் அவருக்கு வந்து பேச்சு திறமை, நடிப்பு திறமை, பொய் சொல்ற திறமை இவ்வளவு எவ்வளவு இருந்தாலும், ஆனா அதை கண்டுபிடித்து அதை வெளியில் தோலுரித்து காட்டுகிற பல தோழர்கள் இருக்கும் வரை சீமான்லாம் ஒண்ணும் எடுபடாது ராஜா. பல பேர் இப்பவே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கதறிட்டு போவாங்க ஆமை குஞ்சுகள். இப்போ அதிகமா திட்டுறது நின்று போச்சு. ஏன்னா ஆமை குஞ்சுகளின் அந்த அதாவது வரத்து குறைஞ்சு போச்சு, எல்லாம் அழிஞ்சு அவங்க விஜய் கிட்ட போயிட்டாங்க.
விஜய் எடுக்கிற அரசியல் என்பது அவர்கள் செய்யற அந்த அரசியல், அந்த மெத்தட் பிடிக்கலன்னு தான் நம்ம அவரை வந்து விமர்சனம் பண்றோம். நீங்களும் வாங்க, மக்களுக்காக களத்தில் நில்லுங்கள், மக்களுக்காக போராடுங்கள், ஏசி ரூம்லயே இருக்காதீங்க. ஒரு போராட்டம் நடக்குதுன்னா அந்த போராட்டத்துல இருக்கிறவனை நீங்க போய் பார்க்கணும், அவனை வர வச்சு பார்க்க கூடாது. இதெல்லாம் பண்ணையாருடைய குணம், இதெல்லாம் வேணாம் அப்படின்றதான் அவரை திருத்த தான் நம்ம பார்க்கிறோம். ஒருத்தனை அழிக்கிற வேலை நமக்கு கிடையவே கிடையாது. ஆனா சீமானை திருத்தவே முடியாது. ஏன்னா தப்பு செய்யறவனை திருத்தலாம், தெரிஞ்சே செய்யறவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ரகம்தான் இந்த Seeman. அதாவது பெரியாரையும் தலைவர் பிரபாகரன் அவர்களையும் நேர் நிறுத்த வேண்டும், பெரியாரையும் காமராஜரையும் நேர் நிறுத்த வேண்டும், பெரியாரையும் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களையும் நேர் நிறுத்த வேண்டும். ஆனா இங்க எதுவுமே நடக்காது ராஜா. இது தமிழ்நாடு. வரலாறு படித்து அறிவில் வந்து ரொம்ப அதிகமாக முன்னேறிய சமூகம் எதுன்னா தமிழ் சமூகம். இந்த தமிழ் சமூகத்துக்கு யார் நல்லவன் யார் கெட்டவன்றதெல்லாம் தெரியும். நீங்க நல்ல ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் ஓட்டுப்பதிவு ஒரே மாதிரி இருக்கும். இவங்க தான் ஆட்சிக்கு வரணும். நம்ம எத்தனை பேர் என்ன விஷயம் சொன்னாலும் சரி, ஆனா மக்கள் சரியாக முடிவெடுக்கிறார்கள். அது அந்த ஓட்டு போடுற அந்த விதத்தை பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் அப்படியே திமுக வேணும்னா திமுக கூட்டணிக்கு, அதிமுக வேணும்னா அதிமுக கூட்டணிக்கு, அப்படி அந்த பொதுமக்களுடைய வாக்குகள் அப்படியே வந்து விழும். இதுதான் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பலம். ஆனா சீமானுக்கு இதை பத்தி எல்லாம் கவலை இல்லை, ஆட்சிக்கு வர விருப்பமும் இல்லை. ஆனால் இதையும் இன்னும் நம்பிக்கொண்டு அவர் பின்னாடி போயிட்டு அது பல பேர் நாசமா போறான்னு வச்சுங்க, அதை பத்தி நமக்கு எந்த ஒரு கருத்து சொல்றது கூட நமக்கு ஒரு எதுவும் இல்லை. ஆனால் இந்த சமூகத்தில், இளைய சமூகத்தில் ஒரு எழுச்சி வர வேண்டும், அவர்களுக்கு அறிவியல் அந்த அரசியல் புரிதல் வேண்டும் அப்படின்னு அண்ணன் திருமா போன்ற தலைவர்கள் போராடி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் தான் எவன் எப்படி போனாலும் நாசமா போனாலும் பரவாயில்லை, நானெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஜென்மம் தான் அது Seeman தான். Seeman இப்பெல்லாம் ஆடு மாடுகள் மரங்களை கட்டி பிடிக்கிறது, கல்லு மரம் ஏறுறது, பனை மரம் ஏறுறது, இந்த மாதிரி வேலையை தான் செய்வார். ஏன்னு கேட்டா கூட்டம் இல்லை, இதுதான் உண்மை. இங்க யாரையும் கூட்டு உட்கார வச்சு பேசினா சேரை போட்டா சேர் காலியா இருக்கும், சீமானின் கூட்டம் முடிந்து விட்டது, கலைந்து விட்டது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆக இது எப்படி மேனேஜ் பண்றதுன்னு தெரியாம தான் சீமா இந்த மாதிரியான காமெடித்தனமான கோமாளித்தனமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் என்னன்னா, இதே நேரத்துல சரி எவ்வளவுதான் திரள்நிதி நமக்கு வருதுன்னு பாத்துருவோம் அப்படின்னு சொல்லி பிப்ரவரி 7 திருச்சியில் மாநாடு அணிதிரள்வோம் வாங்க திரள்நிதியோடு அப்படின்னு Seeman அறிவிச்சிருக்கார். நிச்சயமா அந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா திரள்நிதி திரட்ட மட்டும்தான், தேர்தலுக்காக வசூலிக்க மட்டும்தான் Seeman அந்த கூட்டத்தை கூட்டுகிறார். எந்த அடிப்படையில ஒரு மாற்றம் வரும்னு அவர் பின்னாடி போறீங்கன்னு சத்தியமா தெரியல. சீமானை நேசித்தவர் எங்களை போல் யாரும் கிடையாது பெரியாரின் மேடையில். ஆனால் நாங்க தான் சொல்றோம், சீமா அன்றைக்கு நல்லவனாக இருந்து இன்றைக்கு அயோக்கியனாக மாறி இருக்கிறவர். ஒரு கெட்டவன் நல்லவனா மாறினா அது நல்ல விஷயம், இந்த மண் தாங்கும். அதே ஒரு நல்லவன் கெட்டவனா மாறினா அது அழிவு பாதையில் கொண்டு போய் சேர்க்கும். அதைத்தான் Seeman இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கார். பெரியாரின் மேடையில் தலைவர் பிரபாகரனையும் பெரியாரையும் புகழ்ந்து பேசிய Seeman இன்றைக்கு எனக்கு புதுசா புத்தி வந்துருச்சுன்னு உருட்டிக்கிட்டு இந்த மண்ணை அழிக்க RSS பார்ப்பன சனாதன கூட்டத்துக்கு விலை போகி இன்றைக்கு இளைஞர்களை அதாவது மூளைச்சலவை செய்து அவர்கள் மூளையில் செரித்து தின்னுகிற அமீபாவாக மாறி இருக்கிற இந்த Seeman அவரெல்லாம் ஒழிக்கவே முடியாது. ஏன்னா அவர் அரசியலுக்கு முதலமைச்சர் கனவோடு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கனவோடு இருக்கிறார்னா அவரை வந்து நம்மளால தாக்க முடியும். அவருக்கு குறிக்கோளே இல்லை, நோக்கமே இல்லை. அவரை நம்ம என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. மக்களுக்கு விளக்கம் தான் நம்ம கொடுக்க முடியும். இதுதான் Seeman, இதுதான் சீமானின் பிம்பம், இதுதான் சீமானின் முகம், இந்த முகத்திரை இப்படிதான் கிழிக்கப்படும், இப்படி கிழிச்சு பார்த்தா சைமன் உள்ள இப்படிதான் கேவலமா இருப்பாரு அப்படின்னு நம்ம எடுத்து தான் சொல்ல முடியுமே தவிர சீமான ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி, ஐபிசியின் படி, இப்ப இருக்கிற பிஎன்எஸ் படி மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் எந்த தவறு செய்தாலும் அவர்களை தண்டிக்க முடியாது. அதை போலத்தான் Seeman ஒரு கோமாளியாக ஒரு மேடையில் ஏறி தான் பேசுறதெல்லாம் ஏதோ லுசுத்தனமா பேசிட்டு இருக்கிறத நம்ம எதுவுமே தடுக்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. இது தெரிந்தே பேசுகிற பேச்சு. ஆக இந்த கோமாளியை திருத்தவும் முடியாது. நீ ஒரு கம்யூனிஸ்டாக இருக்க வேண்டும் என்றால், ஒரு கம்யூனிஸ்ட் தோழரோடு பயணிக்க வேண்டும் என்றால் சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தை நீ கற்றுக்கொள்ளலாம். சாதியற்று மனிதனாக வாழ வேண்டும் என்றால் விடுதலை சிறுத்தைகளோடு நீ பயணித்தால் நீ முழு மனிதனாக உரு பெறலாம். சமூக நீதியை பேச வேண்டும் என்றால் பேரறிஞர் அண்ணாவையும் தந்தை பெரியாரையும் கலைஞரையும் பின்பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கலாம். ஆனா இது எதுவுமே இல்ல, முட்டாளா இருக்கணும்னா Namthamilar இருக்கலாம், நான் ரசிகரா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா தாவைக்கால இருக்கலாம். அடிமையாக பயணிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அங்க இருக்கலாம். ஆனால் சனாதனத்தை நாங்கள் அந்த மாட்டு கோமியத்தை குடிப்போம்னா நீங்க இருக்க வேண்டிய இடம் பாஜக. இப்படி யார் எங்க இருக்க வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.